ஜெனி, இழந்த பழம் பறிக்க வர உனக்கு எதுக்கு ஜெனி இவ்வளோ மேக்கப்? அதை சொல்லு ஜெனி. லிப்ஸ்டிக்லாம் எதுக்கு போட்டு வந்திருக்க?
நல்லா தெரியணும்ல வீடியோ.
ஓ, தண்ணி தான்ப்பா வருது.
என்னங்க பண்ணுனீங்க இப்ப? நீங்க உள்ள கவுந்துட்டீங்கன்னு நினைச்சேன் நான்.
உள்ள கவுந்துட்டு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கம்மாய்க்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்காகனா, அந்த பின்னாடி தெரியுது பாருங்கள், அந்த இலந்த பழம் மரம் வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது வந்து பறித்து சாப்பிட்டது. மேடம் ஸ்கூல் படிக்கும்போதும் அவங்க வந்து பறித்து சாப்பிட்டதான். ஸோ அதனால் இன்றைக்கி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இங்கே கம்மாய்க்கு வந்திருக்கோம். அப்படியே எங்களோட வயலெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே வந்து சேரும். பாருங்க, இவங்க பிளானோட வந்திருக்காங்க. ஜெனி, இழந்த பழம் பறிக்க வர உனக்கு எதுக்கு ஜெனி இவ்வளோ மேக்கப்? அதை சொல்லு ஜெனி. லிப்ஸ்டிக்லாம் எதுக்கு போட்டு வந்திருக்க?
நல்லா தெரியணும்ல வீடியோ.
ஓ, நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ எடுக்கிறோம்னு சொன்னோடனே மேடம் போயிட்டு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் கிளம்பி வந்துட்டாங்க, லிப்ஸ்டிக் மட்டும் அடிச்சுட்டு. இங்கே பாருங்க, இவர் தான் தலைவர் தான் டப்பா எடுத்து வச்சார் இழந்த பழம் பிறக்க. ஜெனி அப்புறம் இருக்கட்டும், இது எதுக்கு ஹேண்ட்பேக்? எதுக்கு
இதை போட்டு கொண்டு போகலான்னு.
எதை போட்டு கொண்டு போகிறதுக்கு ஹேண்ட்பேக்? கம்மாய்க்கு வரும்போது ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வந்த ஒரே ஆள் நீ மட்டும் தான் ஜெனி இருப்ப. ஒன்றுமே கொட்ட காணோம், பழம் பழமாக கொட்டுது ஜெனி. ஸ்கூல் படிக்கும்போது காலில் அடிபட்டாலும் சரி, சாரி காலில் மிதிப்பட்டாலும் சரி, நாங்கள் கல்லால் அடித்து கீழே விழுந்து கிடக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து இப்படி தான் சாப்பிடுவோம். கழுவிட்டுலாம் சாப்பிட்ற பழக்கமே இப்போ கிடையாது ஸ்கூல் படிக்கும்போது. அதோட டேஸ்ட்டே வந்து உண்மையாக சொல்லணும்னா தனியாக செம செம சூப்பராக இருக்கும். ரொம்ப வளரணும் ஜெனி. நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்கூல் படிக்கும்போது என்ன மீன் பிடிக்க போறியா?
என்ன தெரிகிறது?
மக்களை பாருங்கள், கம்மாயில் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சிருவா ஜெனி இன்னைக்கு? வீடியோ முடிகிற வரைக்கும் பிடிக்க மாட்டேன் ஒரு மீனும்.
நீங்க அமைதியா இருந்தா எல்லாம் நிக்கும். எல்லாம் ஓடி போயிடுச்சுங்க. அந்த அந்த பக்கம் இருக்கு. அங்க பாம்பு இல்லாம இருந்தா சரி.
கரையில் நின்றுட்டு பாம்பு வருதுன்னு பயப்படுறியா?
ஆமா, இங்க அட்டைப்பூச்சிலாம் இருக்குல்ல.
நான் தான் சொன்னேனே மக்களே, முடிகிற வரைக்கும் இங்கேருந்து போகிற வரைக்கும் ஜெனி வந்து ஒரு மீன் கூட பிடிக்க மாட்டா. எதுக்குன்னா அவள் யூஸ் பண்ணுற வெப்பன்ஸ் அந்த மாதிரி.
அப்பா
என்ன பாச்சு இன்னும் இங்கே உட்கார வச்சாச்சா?
கரை பத்த மாட்டேங்குது.
ஜெனி ஜெனி இங்கே பாரு ஜெனி, வா.
ம் ம்
இப்போ நீ மீன் பிடிக்கிற மாதிரி தெரியல, வா.
இருங்க, ஒரு நாள் பிடிக்கலாம். நீங்க பிடிங்களே.
கண்மாய்க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிறது தான் நம்மளோட வயல் கிடக்கு. இங்கிட்டு ஃபுல்லாகவுமே வயல் தான். எல்லா வயலும் நம்மளோடது இல்லை, ஒரே வயல் மட்டும் தான் நம்மளோடது.
வாங்க, ஒரு வயல் பார்த்துட்டு போயிடலாம்.
அதான் வயலையும் பார்த்துட்டு தான் போகணும்.
இரு இரு. ஏன் இதுல என்ன சவுண்ட் வருது?
தண்ணி சத்தம்டா.
தண்ணி இதுக்குள்ள எப்படி?
பாம்புலாம் இருக்காதுடா, போடா. தண்ணி இது பண்ணுறதுனால வருதுடா.
ஐயோ,
பாம்புலாம் இருக்காதுப்பா, மீன் தான்ப்பா கிடக்கும்.
தாவு கால் அங்க வை. வை, போ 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 போ. அப்பா வருவாங்க, உங்க அப்பா வரவே தெரியாது.
ஜாசு இப்போ நம்ம எங்கே போகிறோம் ஜாசு? நம்ம இப்போ வயலுக்கு போகிறோம்.
பிடிக்கிறேன்டா, போடா. ஐயோ, மீனை பிடி, மீன்.
ஏன் ஜெனி மற்ற ஊர்லலாம் இந்த டைம்லலாம் ஓரளவு அறுவடை பண்ணிட்டாங்கல்ல?
ஆமா, எல்லா ஊர்லேயுமே அறுவடை பண்ணிட்டாங்க. நம்ம ஊர்ல இன்னும் 2 மாசத்துல பண்ணுவாங்க.
இன்னும் 2 மாதம் ஆகும். எங்கள் ஊர் சைடு வந்து அறுவடை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 2 மாதமாச்சும் ஆகும்னு நினைக்கிறேன்.
இன்னும் அந்த அளவுக்கு பரியல. ஆமா, 2 மாசம் ஆகும் அறுவடை பண்ண.
ஜாஸ்பர் என்ன ஜாஸ்பர் உனக்கு என்ன ஜாஸ்பர் பண்ணணும் இப்போ? மீன் வேணும்னு அடம் பிடிச்சி அப்படியே நிற்கிறான் பாருங்க. இங்கே நண்டு பிடிக்கணுமா மீன் பிடிக்கணுமா? மீன் பிடிச்சா தான் வீட்டுக்கு வரும்னு நிற்கிறான். என்ன வேணும் உனக்கு? மீன் நண்டு வேணுமா? அங்கே கேட்டால் அவங்க பிடிச்சி கொடுப்பாங்களா? சரி போய் பிடிப்பான். ம் ஜெனி ஆசைக்காவது ஒரு மீன் பிடிச்சி கொடுத்துரு ஜெனி, இல்லைன்னா விட மாட்டான்.
புடிங்க, நீங்க புடிங்க.
இதில் எங்கே ஜெனி பிடிக்கிறது? ஐயோ இதில் எங்கே போய் மீனை நான் பிடிக்கிறது மக்களே? இங்கே பாருங்க, இதில் போய் நான் எப்படிங்க மீனை பிடிக்கிறது? அதுவும் கொடுத்துருக்க டப்பாவை பார்த்தீங்கல்ல, இதில் வந்து பொத்தி பொத்தி பிடிக்கலாம். எப்படி பிடிக்கிறதுண்ணா?
என்ன சரி, ஒரு நண்டாவது பிடிங்க என்று நண்டையாச்சும் பிடிங்களே.
இந்த பிடிக்கிற மாதிரி இப்போ பாரு, கவுந்துரும் பாரு. ஜாஸ்பர் மீன் கண்டிப்பாக வேணுமா உனக்கு? உள்ளே கேட்டு பண்ணலைன்னு வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருக்கேன், மக்கள் தப்பாக பேசுவாங்க. ஆ கீழே விழுவ போறியா? சரி உன்னை காப்பாற்றி அப்படியே தூக்கிட்டு போயிடுவா வீட்டுக்கு. மீன் வேணாமா? மீன் தான் வேணுமா? சரிப்பா.
தண்ணி தான்ப்பா வருது.
என்னங்க பண்ணுனீங்க இப்போ? நீங்கள் உள்ள கவுந்துட்டீங்கன்னு நினச்சேன் நான்.
உள்ள கவுந்துட்டேன்னு நினச்சியா? பொத்தி
அந்த பக்கமாக பிடிங்க ஹென்றி. சீக்கிரம் ஹென்றி, பாம்பு வந்துட போகுது. போன அட்டைப்பூச்சி திருப்பி வந்துடும் போல. போகலாம்.
ஜாஸ்பர் அங்கே பிடிப்போமா? இங்கே பிடிக்க முடியாது. தண்ணிலாம் நாற்று தண்ணி, மீன் வந்து கெட்ட மீன். அங்கே போய் பிடிப்போம். சரி சரி, பாபா பாபா காப்பாற்றிட்டேன். வாங்க, மீன் வேணாம், வாங்க போ. காப்பாற்றிட்டேன். அவ்வளோதான் மக்களே, நாங்கள் மீன் பிடிச்சிட்டோம். அது வந்து திரும்பி வந்து உள்ளே விட்டுட்டோம். நீங்கள் பிடிச்சி கொடுக்கல, புள்ள ஆசைப்பட்டு பிடிச்சி கொடுக்கலன்னு எதுவும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. பிடிச்சிட்டோம், பிடிச்சிட்டோம்லப்பா, பிடிச்சிட்டு உள்ளே விட்டோம்லப்பா திரும்ப. ஆ சரிப்பா, அப்புறமா இதுலேயும் பிடிக்கணுமா? ரெண்டாவது முறையும் பிடிக்க சொல்கிறானே. இது என்னடா எனக்கு வந்து இப்போ இதில் பிடிக்க முடியாதுப்பா, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போவோம்ப்பா. பிள்ளைங்க இதே மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அடம் பிடிச்சி கேட்குங்க. அடம் பிடிச்சி கேட்குறத வாங்கி கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து கெட்டு போயிருங்க. பாப்பா போகலாம்,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
வாச்சனி போகலாம். முன்னாடிப்பா. எப்பா வாப்பா போகலாம். ஆ பாம்பு வேணுமா? இவன் என்ன மீன் கேட்டால் இப்போ பாம்பு கேட்குறான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு நம்ம அடித்து பிறக்குன இழந்த பழத்தை வந்து ஃபேமிலியாக எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
Mangku.